ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் கூட சிமிர்னா தேவசபையின் சார்பாக தேவனுடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில் சந்தோஷம் அடைகிறேன். மறுரூபமாக்கும் ஊழியத்தின் டிவி நிகழ்ச்சி உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே கூட தீத்தின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 8வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஆரோக்கியமான வசனத்தை போதிக்கிறதுல ஜாக்கிரதையாயிரு என்று சொல்லி, ஆரோக்கியமான வசனம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஆரோக்கியமான வசனத்தை பேசுகிறவனுமாய் இரு என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் தீத்துக்கு சொல்லுகிறதை பார்க்கும். தீத்து 2ஆம் அதிகாரம் 8வது வசனத்தில் தீத்துக்கு அப்போஸ்தலனாகிய பவுல், ஆவிக்குரிய ஒரு தகப்பனாகிய அங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறான ஒரு ஆலோசனை, ஆரோக்கியமான வசனத்தை பேசுறவனுமாய் இருப்பாயாக என்று சொல்லி சொல்லுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஏன் இந்த வார்த்தையை அவர் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார் என்று சொன்னால், வசனத்தை பேசுகிறது மாத்திரமல்ல, வசனத்தில் ஆரோக்கியமான வசனத்தை நீ பேசு என்று சொன்னார். வசனங்கள் நமக்கு ஆத்துமாவுக்கு ஆரோக்கியம் கொடுக்கிறதாய் இருக்கிறது. நம்முடைய ஆத்துமா ஆரோக்கியம் அடையத்தக்கதாக தேவனுடைய வசனத்தை பேச வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு தேவனுடைய மனுஷனும் தேவனுடைய பிள்ளைகளும் பேசுகிற அந்த வசனமானது, அந்த வார்த்தையானது மற்றவர்களுக்கு ஆரோக்கியம் அடையத்தக்கதாக, கேட்கிறவர்களுக்கு ஆரோக்கியம் உண்டாகத்தக்கதாக ஆரோக்கியமான வசனத்தினை பேசு என்று சொல்லி பவுல் சொல்கிறதை பார்க்கிறோம். இந்த நாளிலே கூட பரிசுத்த ஆவியானவர் நம்மிடத்தில் பேசுகிற காரியம், நாம் பேசுகிற வார்த்தைகள், நாம் பேசுகிற வசனம் மற்றவர்களுக்கு ஆரோக்கியம் கொடுக்கத்தக்கதாக, அவருடைய ஆத்துமாவிலே ஒரு ஆரோக்கியம் உண்டாகும்படியான ஆரோக்கியமான வசனத்தை பேசு என்று சொன்னார். வேதத்தில் வாசிக்கும் போது தேவனுடைய தாசர்கள், தீர்க்க தரிசிகள் இவருடைய வாய்களே வேத வசனத்தை தேடுவார்களாம். தேவ வசனம் அல்லாவிட்டால் வேத வசனத்தை அவருடைய வாயிலே தேடுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே கூட வசனங்கள் ஆரோக்கியம் உண்டாகத்தக்கதாக ஆவிக்குரிய சபைகளில் தேவனுடைய வார்த்தை வரும்போது அவர்களுக்கு ஒரு பெரிய ஆரோக்கியத்தை கொடுக்கிறது என்று பார்க்கிறோம். ஆத்துமாவிலே ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கிறது, ஆத்துமாவிலே ஒரு நல்ல சுகத்தை கொடுக்கிறது. அந்த வசனம் தேற்றுகிறதாக, உயிர்ப்பிக்கிறதாக இருக்கிறதான வசனங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வேதத்தில் வசனத்தை குறித்து சொல்லும்போது யோவான் எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரத்தில் நான் வாசிக்கும் போது, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்திலிருந்து, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, அந்த வார்த்தை மனுஷருக்கு ஒளியாய் இருந்தது, அந்த வார்த்தை தான் கிறிஸ்து என்று நாம் அதை தொடர்ந்து வாசிக்கும் போது சொல்லப்பட்டிருக்கு. அப்படியானால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை வசனத்தின் மூலமாக அறிவிக்கும் போது அது மற்றவர்களுக்கு ஆரோக்கியம் உண்டாகத்தக்கதான தேவ வார்த்தையாக இருக்க வேண்டும். தேவதாசர்கள் தேவ சமூகத்தில் அமர்ந்திருந்து தேவ வார்த்தைகளை எடுக்கும் போது வருகிற ஜனங்களுக்கு ஆரோக்கியம் உண்டாக வேண்டும் என்று சொல்லி ஆரோக்கியமான வசனங்களை சொல்கிறதை நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். சபைகளிலே இந்த நாட்களிலே பார்க்கிறோம். வசனத்தை அனுப்பி கர்த்தர் அவர்களை குணமாக்கினார் என்று பார்க்கிறோம். வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கினார் என்று பார்க்கிறோம். அப்படியானால் தேவனுடைய பிள்ளையே, அந்த வசனம் மனுஷனை குணமாக்குகிறது என்று நாம் பார்க்கிறோம். அநேகருடைய வாழ்க்கையில நான் பார்க்கும்போது நான் அடிக்கடி செல்வேன். ஒரு தம்பி நோய்வாய்ப்பட்டு சரீரம் கால்கள் அழுகின நிலையில ஹாஸ்பிட்டலில் சேர்க்கப்படும் போது அந்த ஹாஸ்பிட்டலில் சொல்லிவிட்டார்கள், உன்னுடைய கால் எடுத்து விட வேண்டும், இந்த கால் இனி இந்த கால் இனி நடக்க முடியாது என்று சொல்லி அந்த தம்பிக்கு சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள். ஆனால் அநேகர் ஜெபித்தார்கள். ஒரு அருமையான சகோதரி போய் அந்த தம்பிக்கு ஜெபித்து விட்டு சொன்னார்கள், ஒரு வேத புத்தகத்தை எடுத்து இந்த வேத புத்தகத்தை கொடுத்து இந்த வேதத்தை நன்றாக வாசி, ராத்திரியும் பகலும் நீ வாசி, உனக்கு பகலெல்லாம் நீ எப்போதும் உனக்கு சமயம் இருக்கும் போதெல்லாம் வாசித்து கொண்டு ஆண்டவர் உனக்கு சுகம் கொடுப்பார் என்று சொல்லி. உடனே அந்த தம்பி கேட்டான், அப்படியே எனக்கு சுகம் கொடுப்பார்களா என்று சொல்லி. ஆமா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உனக்கு சுகம் கொடுக்க முடியும், இந்த வார்த்தை தான் அவர், இதை நீ வாசிக்க வாசிக்க கர்த்தர் உனக்கு சுகம் கொடுப்பார் என்று சொல்லி. உடனே அவன் உற்சாகத்தோடு கூட இந்த வேதத்தை ஒரு முறை ரெண்டு முறை எப்போதும் உட்கார்ந்து படிக்க ஆரம்பித்தான். படிக்க படிக்க பாருங்க, டாக்டர்கள் ஆச்சரியப்படத்தக்கதாக அந்த கால்கள் குணமாக ஆரம்பிச்சது. கால் எடுக்க வேண்டும் என்று சொன்ன காலை எடுக்கல, கர்த்தர் அதில் பரிபூர்ண சுகத்தை கொடுத்தார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வசனம் நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கிறது என்று பார்க்கிறோம். நீங்கள் பைபிளை வேத புத்தகத்தை நீங்க நன்றாக படித்து கொண்டே இருங்க. காலையில் படிங்க, சமயம் கிடைக்கும் போதெல்லாம் படிங்க. நீங்கள் செல்கிற அலுவலகத்துக்கு கொண்டு போங்க, நேரம் கிடைக்கும் போதே அதை படித்து கொண்டே இருங்க. படிக்கும்போது வேதத்தை வாசிக்க வாசிக்க உங்களுடைய சரீரத்தில் ஒரு தெய்வீக சுகம் உண்டாகும். இந்த வசனம் பொய்யல்ல, இந்த வசனம் மெய்யானதுதான். இங்க பார்க்கிறோம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆரோக்கியமான வசனத்தை போதிக்கிறவனுமாயிரு. ஆரோக்கியமான வசனம், அந்த வசனம் ஆரோக்கியம் என்று சொல்லப்பட்டிருக்கு. கடந்த சில நாட்களுக்கு முன்னதாக திசையன்விளை பகுதிக்கு சென்று ஊழியம் செய்து அப்படியாக நான் ரொம்ப திசையன்விளை பஸ் ஸ்டாண்டில் ஒரு அரை மணி நேரம் உட்கார்ந்துருக்க வேண்டியிருந்தது. பஸ்ஸில் ஏறி அப்படி உட்கார்ந்துருந்தேன். அங்கே ஒரு இருட்டு இடங்களில் ஒரு 10-15 ஆட்டோ இருக்குது. அதில் கடைசி லைனில் இருந்த ஒரு ஆட்டோ, அந்த ஆட்டோவில் ஒருத்தர் இருக்கார், லைட்டு மாடலில். அந்த ஆட்டோவில் இருக்கிற வெளிச்சத்தில் ஒருத்தர் பைபிள் படிச்சுக்கிட்டே இருக்கார், ஆட்டோ டிரைவர். நான் பார்க்குறேன், அரை மணி நேரம் நான் இருக்க வரைக்கும் அவர் அந்த வாஞ்சையோடு கூட அந்த ஆட்டோவில் உட்கார்ந்து, முன் டிரைவர், அவர் ஆட்டோ டிரைவர் உட்கார்ந்து அப்படியே படிச்சுக்கிட்டு இருக்கார். அப்போ நான் யோசித்தேன், அவருக்கு இந்த வேதத்தை வாசிக்கும் போது ஒரு ஆரோக்கியம் இருக்கிறதுனால தானே அவர் வாசிக்கிறார். அதில் ஒரு வாஞ்சியம், ஒரு தாகம் இருக்கிறது. அந்த வசனத்தை ருசித்தபடியினாலே, ருசித்தது மாத்திரமல்ல, அதில் ஒரு அற்புதம் நடந்ததுனாலே அது அவ்வளவாக வாஞ்சையோடு படிக்கிறார். நான் கூட பஸ்ஸில் உட்கார்ந்துருக்கிறேன், ஜெபம் பண்ணிக்கிட்டு தான் இருந்தேனே ஒழிய வேதத்தை வாசிக்கிற அந்த மனுஷன் உட்கார்ந்து அப்படியே இனி எவ்வளோ நேரம் வாசிப்பார் எனக்கு தெரியல. அந்த ஆட்டோவில் இடையன்குடி சர்ச்சி படம் அதில் போட்டிருக்கிறது. அப்போ நான் நினைத்து கொண்டேன், அந்த கால்வெல் பிஷப் அவர் கட்டின அந்த ஆலயத்தில் படத்தை போட்டு அவர் அப்போ கிறிஸ்தவ மனுஷன், அந்த பகுதியில் உள்ள இடையன்குடி அந்த ஊரில் உள்ள மனிதனாக இருப்பாரோ என்று நான் நினைத்து கொண்டேன். பாருங்க, ஆதி நாட்களில் வசனத்தை விதைத்தார்கள். வசனத்தை விதைத்து அவர்கள் மரித்தாலும் கூட அந்த வசனம் இன்றைக்கும் நிலைத்திருக்கிறது. வசனம் மரிக்கவில்லை. அந்த வசனம் நமக்கு ஜீவன் கொடுக்கிறதா இருக்கிறது. வேதத்தில் நான் வாசிக்கும் போது சொல்லப்பட்டிருக்கிறது, அன்பான தேவனுடைய பிள்ளைய, விதைக்கிறான் ஒரு மனுஷன் போய் விதைக்கிறான். விதைக்கும் போது கண்ணீரோட விதைக்கிறான். வசனம்தான் விதை என்று வேதத்தில் வாசிக்கிறோம். வசனத்தை விதைக்கிறான். ஆனால் அந்த வசனம் விதைக்கப்பட்டு சிலது வழியருகே விழுந்தது, சில கற்பாறையில் விழுந்தது, சில முள்ளுள்ள இடங்களில் விழுந்தது. ஆனால் அது பலன் கொடுக்கவில்லை. ஆனால் நல்ல நிலத்தில் விழுந்த அந்த விதை, அந்த வசனமானது, நிலம் என்று சொன்னால் நம்முடைய இருதயம், நம்ம இருதயத்தில் விழுந்த நல்ல விதையானது, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். நல்ல நிலத்தில் விழுந்த அந்த வசனமானது நூறாக பலன் கொடுத்தது என்று பார்க்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளையே, நமக்கு விதைத்த வசனங்கள் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஆகாரத்தை தண்ணீர் மேல் போடு, சில நாள் கழித்து அவருடைய பலனை காண்பாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்கள், நம்முடைய வாழ்க்கையில வசனத்தை நாம் வாசிக்க, பைபிள் வாசிக்கிறதே கிடையாது. சிலர் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கிறிஸ்தவர்கள் கோயிலுக்கு போகும்போது எடுத்துக்கொண்டு போகிறார்கள். வாசிங்க, காலையில் எழும்புனோடனே பைபிள் வாசிங்க, ஜெபம் பண்ணுங்க, ஒரு ஆரோக்கியம் உண்டாகும். காலையில வாசிக்கிற அந்த வசனம், என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். இன்றைக்கு காலையில் நான் ஒரு வசனம், ஒரு அதிகாரத்தை வாசித்து அதில் எனக்கு தேவையான வார்த்தைகள் உண்டு, என்னோடு கூட பேசுகிற வசனம் உண்டு. அந்த வசனத்தினால் நான் அப்பொழுது ஆரோக்கியம் அடைகிறேன். அந்த வசனம் என்னை தேற்றி விடுகிறது. அந்த வசனம் என்னை திடப்படுத்தி விடுகிறது. அந்த வசனம் என்னை பலப்படுத்தி விடுகிறது. அந்த வசனம் என்னை உயிர்ப்பிக்கிறது.
அந்த வசனத்தினால் நான் மகிழ்கிறேன். அதிகாலையிலே வாசிக்கிற அந்த வசனம் எனக்குள்ளாக இருந்து என்னை பிழைக்கச் செய்கிறது. அந்த வசனத்தை நன்றாக படித்து மனப்பாடம் பண்ணி, ஆண்டவரே இந்த நாள் முழுவதும் அந்த வசனம் எனக்கு ஆரோக்கியமாக இருக்கட்டும் என்று சொல்லி ஆரோக்கியமான வசனத்தை நான் எடுத்துக்கொண்டேன். எடுத்து நான் அன்றைக்கு பகல் முழுசும் செல்கிற இடங்களெல்லாம் இந்த ஆரோக்கியமான வசனத்துக்கு ஏற்றவர்கள் வருவார்கள். அவர்களுக்கு அந்த வசனத்தை நான் சொல்லும்போது அவர்கள் ஆரோக்கியம் அடைகிறார்கள், ஆறுதல் அடைகிறார்கள், அவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள், உயிர்ப்பிக்கப்படுகிறார்கள், பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்படுகிறார்கள். அவர்களுக்குள்ளாக ஒரு உணர்வு உண்டாகிறது, ஓ நான் இன்னும் கர்த்தருக்குள்ளாக வளர வேண்டும், வசனம் என்னை ஆரோக்கியப்படுத்துகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளையே, இதற்கு நீங்கள் எங்கே செல்ல வேண்டாம். உங்க கையில் இருக்கிற பைபிள் எடுங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு பகுதியை தொடர்ந்து ஒவ்வொரு நாளுமாக 2 அதிகாரம் 3 அதிகாரம் கிடைக்க வாசிக்க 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 தெய்வீக சுகம் உன்னுடைய சரீரத்தில் உண்டாகும். உன்னுடைய சரீரத்தில் ஆரோக்கியம் உண்டாகும். அதனால்தான் சொல்ல, அந்த வசனம் ஆரோக்கியம் உள்ளது, இந்த வசனம் ஆரோக்கியம் உள்ளது. இந்த வசனத்தை நீ வாசித்து நீ ஆரோக்கியம் அடைவது மாத்திரமல்ல, மற்றவர்களுக்கு அந்த வசனத்தை சொல்லு, அந்த வசனம் அவர்களுக்கும் ஆரோக்கியமாக செல்லட்டும். அன்பான தேவனுடைய பிள்ளை, இந்த தேவ வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த வார்த்தை உன்னை ஆரோக்கியப்படுத்தும். அதனால கர்த்தர் ஆரோக்கியத்திற்காக அங்கங்கே செல்ல வேண்டாம். நீ வீட்டில் இருந்து வேத புத்தகத்தை எடு, உட்கார்ந்து படி, நன்றாக படி, நன்றாக வாசி. நான் உடைய இதயத்தில் பேசும் அந்த வசனம் கருத்தாய் வாசிங்க, ஆவியோடு கூட வாசிங்க. அந்த வசனம் நிச்சயமாக நம்மை பலப்படுத்தக்கூடியது. அதனால் தேவனுடைய பிள்ளையே, இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறேன் என்று சொன்னால், இந்த பைபிள் முழுவதுமாக ஆரோக்கியமான வசனம். அந்த ஆரோக்கியமான வசனத்தை நீங்கள் வாசித்து நீங்கள் ஆரோக்கியம் அடைந்து அநேகரை ஆரோக்கியப்படுத்துங்க. கர்த்தர் உங்களை நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். நல்ல பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நல்ல அருமையான கர்த்தாவே, இந்த வேளையில இந்த தேவ செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான பிள்ளைகள் ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கிறார்கள். ஆண்டவரே, சரீரத்தில் ஆரோக்கியம் இல்லை, ஆத்துமாவிலே ஆரோக்கியம் இல்லை. ஆண்டவரே, இவர்களுக்கு வசனத்தின் மூலமாக ஆண்டவரே இந்த வசனத்தை அனுப்பி குணப்படுத்துவீராக. பைபிள் இன்றைக்கு வாசிக்கிற அந்த வசனங்கள் அவர்களை குணப்படுத்தட்டும் ஐயா, ஆரோக்கியப்படுத்தட்டும் ஆண்டவரே. அப்படி செய்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தாவே, இந்த ஆரோக்கியமான வசனத்தை விட்டு தூரமாய் போகாதபடி ஆண்டவரே, கர்த்தாவே தூரம் இல்லை, இவர்களோடு கூட இருக்கிற அந்த வேத புஸ்தகம் முழுவதுமாக ஆரோக்கியமான வசனம், அந்த ஆரோக்கியமான வசனத்தை வாசிக்கத்தக்கதாக இன்றைக்கு உள்ளத்தில் பேசுவீராக. எந்த வியாதியாக இருந்தாலும் சரி, இந்த வசனத்தை வாசிக்கும் போது ஒரு ஆரோக்கியம் உண்டாகும் ஆண்டவரே. கர்த்தாவே, எந்த பலவீனமாக இருந்தாலும் சரி, எந்த கடன் உபத்திரவமாக இருந்தாலும் சரி, இந்த வேத வசனத்தை வாசித்து வாசித்து இவர்கள் ஆரோக்கியமடைய செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்திலே ஆண்டவரே, ஒரு ஆரோக்கியம் இந்த சரீரத்தில் உண்டாகட்டும் ஐயா. இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுத்துக்கொள்ளட்டும். வேத வசனத்தை வாசித்து, வேத வசனத்தை வாசித்து வாசித்து நான் ஆரோக்கியம் அடைவது மாத்திரமல்ல, மற்றவர்களையும் அந்த ஆரோக்கியத்துக்குள்ளாக நடத்துவேன் என்று சொல்லி தீர்மானம் எடுத்துக் கொள்ளட்டும் ஐயா. இவர்களை ஆசீர்வதிப்பீராக, குணப்படுத்துவீராக, ஆரோக்கியப்படுத்துவீராக. உமது வல்லமுள்ள கரம் இறங்கட்டும் ஐயா. இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தர் மேலும் உமது வல்லமை பாய்ந்து ஆண்டவரே ஆரோக்கியத்தை கொடுப்பீராக, குணப்படுத்துவீராக, வியாதியிலிருந்து விடுதலை கொடுப்பீராக, பாவத்திலிருந்து விடுதலை கொடுப்பீராக. அப்படி செய்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா, அப்படி செய்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். இன்றிலிருந்து ஆண்டவரே ஒரு தீர்மானம் எடுத்து கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், வேத வசனத்தை வாசித்து நான் ஆரோக்கியம் அடைய போகிறேன் என்று சொல்லி தீர்மானம் எடுக்க செய்யும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.